அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அருமையான செம்மண் பூமிங்க. பூரா மார்க்கெட் வெள்ளாமை செஞ்சுட்டு இருக்கிற ஏரியாங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் தோப்பு வீடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. மொத்த ஏரியா வந்துங்க ரெண்டு ஏக்கருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பூளவாடியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. கட் ரோடு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோடு மெட்டல் போட்டிருக்காங்க. சம சதுரமாக பாக்ஸ் ஆட்டம் வந்துருக்குங்க. சுற்றியுமே எல்லாமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. தோப்புங்க பாருங்க, வெங்காயம், மிளகா. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. வடக்கு பார்த்த பூமியாக வந்துருங்க. வடக்கு சருவு கிழக்கு சருவுங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க. சம சதுர வடிவில் வந்துருங்க. உள்ள ஒரு போர் இருக்குதுங்க, ஒரு ஆயிரம் அடியில். மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கருங்க. பிரித்து வேணாலும் கொடுப்பாருங்க. இதனோட பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தொம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, தோப்பு பண்ணைன்னு பண்ணலாமுங்க. தார் ரோடு பேசிங்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.